மாண்புமிகு துணை முதலமைச்சர் அன்புக்கினிய சகோதரர் உதயநிதி அவருடைய பிறந்த நாளை முன்னிட்டு சென்னை தெற்கு மாவட்ட கழகத்திலே நடைபெறுகிற இந்த மாபெரும் பொதுக்கூட்டத்திலே கலந்து கொண்டு வாழ்த்துரை வழங்க வருகின்றிருக்கின்ற நம்முடைய கழகத்தினுடைய பொதுச் செயலாளர், தமிழ்நாடு அரசினுடைய நீர்வளத்துறை அமைச்சர் மாண்புமிகு அண்ணன் துரைமுருகன் அவர்களே, இந்த நிகழ்ச்சிக்கு தலைமையேற்றிருக்கிற நம்முடைய மாவட்ட கழகத்தினுடைய செயலாளரும் தமிழ்நாடு அரசினுடைய மருத்துவ மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறையினுடைய அமைச்சர் அன்புக்கினிய சகோதரர் மாண்புமிகு மா. சுப்பிரமணியம் அவர்களே, இங்கே உரையாற்றி நிறைவு செய்திருக்கிற கழகத்தினுடைய பொருளாளர் நம்முடைய நாடாளுமன்ற உறுப்பினர் மரியாதைக்குரிய அண்ணன் TR Balu அவர்களே, கழகத்தினுடைய முதன்மை செயலாளரும் தமிழ்நாடு அரசினுடைய நகராட்சி மற்றும் குடிநீர் வழங்கல் துறையினுடைய அமைச்சர் மாண்புமிகு அண்ணன் நேரு அவர்களே, கழகத்தினுடைய துணை பொதுச் செயலாளர்கள் மாண்புமிகு நம்முடைய தமிழ்நாடு அரசினுடைய ஊரக வளர்ச்சித்துறையினுடைய அமைச்சர் அண்ணன் ஐ. பெரியசாமி அவர்களே, கழக துணை பொதுச் செயலாளர் அண்ணன் மரியாதைக்குரிய அண்ணன் க. பொன்முடி அவர்களே, துணை பொதுச் செயலாளர் மாநிலங்களவை உறுப்பினர் அன்புக்கினிய சகோதரர் அந்தியூர் ப. செல்வராஜ் அவர்களே, மற்றும் இங்கே இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கிற நாடாளுமன்ற உறுப்பினர் உள்ளிட்ட உள்ளாட்சி அமைப்பு மக்கள் பிரதிநிதிகளை மற்றும் வருகின்றிருக்கின்ற மாவட்ட கழகத்தினுடைய நிர்வாகிகளை, பகுதி கழகத்துடைய நிர்வாகிகளை, வட்டக்கழகத்துடைய நிர்வாகிகளை, துணை அமைப்புகளுடைய இந்நாள் முன்னாள் நிர்வாகிகளை, மக்கள் இந்நாள் பிரதிநிதிகளை, தலைவர் கலைஞர்கள் அன்புக்குரிய உடன்பிறப்புகளை, பத்திரிகை மற்றும் ஊடகத்துறையை சார்ந்த அன்புக்குரிய நண்பர்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் சான்றோர்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கம். நான் அதிக நேரம் எடுத்துக்கொள்ள விரும்பவில்லை. அண்ணன் முதன்மைச் செயலாளர் அவர்கள் சிக்னல் கொடுத்திருக்கிறார். எனக்கு உள்ளபடியே இது கொஞ்சம் நஞ்சம் பேசுறதையும் கொஞ்சம் குறைச்சி விட்டுருவீங்களாட்டிருக்காங்க. முதல் கூட்டம்னா கழகத்தினுடைய துணை பொதுச் செயலாளர் தலைவர் அவர்களால், நம்முடைய அண்ணன் பொதுச் செயலாளர் அவர்களால், தலைமை கழக நிர்வாகிகளுடைய வாழ்த்துக்களோடு நியமிக்கப்பட்டு இன்றைக்கு ஒரு முதல் பொதுக்கூட்டத்திலே நான் உங்கள் முன்னால் நிற்பது எனக்கு பெரும் மகிழ்ச்சி. இந்த நேரத்திலே நான் உணர்ச்சி வசப்பட்டு நிற்கிறேன். இன்னும் சொல்லப்போனால் நானும் நம்முடைய சகோதரர் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சரெல்லாம் இளைஞரணியினுடைய மாநில துணை செயலாளராக ஒன்றாக பணியாற்றியவர். எனவே முதல் நிகழ்ச்சிக்கு அழைத்தார். அதுவும் குறிப்பாக இளைஞரணியுடைய செயலாளர் நம்முடைய மாண்புமிகு துணை முதலமைச்சருடைய நிகழ்ச்சி. இன்னும் ஒரு சிறப்பு, நம்முடைய அறிவு திருவிழா என்று சொல்லி நம்முடைய வள்ளுவர் கோட்டத்திலே நம்முடைய இளைஞரணி செயலாளர் ஏற்பாடு செய்திருந்த நிகழ்ச்சி முதல் நிகழ்ச்சி. நான் சென்னையில் கலந்து கொண்ட அரங்க நிகழ்ச்சி, மைதானத்தில் கலந்து கொண்ட பொதுக்கூட்டமாக கலந்து கொண்டது என்னுடைய வாழ்க்கையில் மறக்க முடியாத இந்த நிகழ்ச்சி என்பதை மட்டும் நான் இந்த நேரத்தில் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். அது மட்டுமல்ல, இன்றைக்கு 4.5 ஆண்டு காலத்திலே நம்முடைய கழகத் தலைவர் அவர்கள், அதுவும் குறிப்பாக கொரோனா காலகட்டத்தில் பொறுப்பேற்று ஒருவரையொருவர் சந்திக்க முடியாமல் வீட்டிலே முடங்கி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் பொறுப்பேற்று இந்த அரசை இன்றைக்கு மற்ற மாநிலங்களுக்கு வழிகாட்டக்கூடிய வகையிலே, ஏன் மற்ற உலகத்தில் இருக்கக்கூடிய நாடுகளுக்கு வழிகாட்டக்கூடிய வகையில் ஒரு அற்புதமான ஒரு ஆட்சி இன்றைக்கு நம்முடைய திட்டங்களை பின்பற்றக்கூடிய வகையிலே இன்றைக்கு செயல்படுத்தி வருகின்றார். அவருக்கு ஒத்துழைப்பாக, உறுதுணையாக இன்றைக்கு நம்மளோடு அன்பில் இன்றைக்கு அன்புக்குரியவராக மதிப்புக்குரியவராக இவராய் இவ்வளவு முன்னேற்றம் அடைந்து இவ்வளவு இந்த பணிகளையெல்லாம் செய்கிறார் என்று அனைவரும் இன்றைக்கு மூக்கின் மீது விரல் வைத்து பார்க்கக்கூடிய வகையில் இன்றைக்கு செயல்பட்டு வரக்கூடிய நம்முடைய இளைஞரணியுடைய செயலாளருடைய பிறந்தநாள் நிகழ்ச்சி உள்ளபடியே மகிழ்ச்சிக்குரிய ஒரு நாள் என்பதை இந்த நேரத்தில் நான் சொல்லிக்கொள்கிறேன். இன்னும் சொல்லப்போனால் மாமனிதர் நாள் என்று கூட இந்த நாளை நாம் நினைப்பார்கள். அதே போல் இளைஞர்களுடைய எழுச்சி நாள். எனவே அப்படிப்பட்ட நாளில் இன்றைக்கு நம்முடைய மாண்புமிகு துணை முதலமைச்சர்களுக்கு இன்றைக்கு அனைவரும் வாழ்த்துக்களை சொல்லியிருக்கோம். அவரும் இந்த நிகழ்ச்சியின் மூலம் நான் உங்களுடைய வாழ்த்துக்களோடு என்னுடைய வாழ்த்துக்களை இணைத்து அவர் பல்லாண்டு காலம் வாழ வேண்டும் என்று சொன்னால், இன்றைக்கு இந்த தேர்தலிலே சட்டமன்ற உறுப்பினராக பொறுப்பேற்று தமிழ்நாடு இடையிலே அதற்கு பிறகு தமிழ்நாடுடைய இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சராக பொறுப்பேற்று ஒரு மாநில விளையாட்டுத்துறையை உலக அளவில் புகழ்வாய்ந்த கூடிய ஒரு துறையாக மாற்றியவர் நம்முடைய இளைஞரணியுடைய செயலாளர். அதே போல துணை முதலமைச்சர். அந்த அடிப்படையிலே அது இன்றைக்கு எங்களுடைய பல்வேறு மாவட்டத்திற்கு வருகை தந்து மாண்புமிகு முதலமைச்சருடைய திட்டங்களை எல்லாம் இன்றைக்கு செயல்படுத்தக்கூடிய வகையில் இன்றைக்கு சிறப்பு திட்டங்கள் செயலாக்கத்துறையினுடைய அமைச்சராகவும் பொறுப்பேற்றிருக்கிறார். முக்கியமான திட்டங்களை எல்லாம் அவருடைய கண்காணிப்பில் நடைபெறுகிறது. அதே நேரத்தில் ஆய்வுக்கு வந்தார். அதை மட்டும் நான் சொல்லி நான் விடைபெற விரும்புகிறேன், காலத்தில் நெருங்குகிறது. வந்த நேரத்தில் அதற்கு முன்பாக அதிகாரிகள் வந்தார்கள். அங்கே அவருடைய மாண்புமிகு துணை முதலமைச்சருடைய அலுவலகத்தில் வந்து அந்தந்த மாவட்டத்தில் என்ன முக்கியமான பிரச்சனை என்பதை ஆய்ந்தார்கள். 2 நாட்கள். அது எங்களுக்கும் தெரியாது, யாருக்கும் தெரியாது, மாவட்ட ஆட்சித்தலைவருக்கு கூட தெரியவில்லை. அப்படி சேகரிக்கப்பட்ட செய்தியை அந்த சம்பந்தப்பட்ட பயனாளி பொதுமக்களிடத்தில் தொலைபேசியில் தொடர்பு கொண்டார். தொடர்பு கொண்டு உங்களுடைய ஊர் பிரச்சனை இருக்கிறதை நான் அறிந்தேன், இது என்னுடைய கவனத்திற்கு வந்திருக்கிறது, இதை பற்றி நான் மாவட்ட ஆட்சித்தலைவரோடும் அதிகாரிகளோடும் பேசியிருக்கிறேன் என்று சொல்லி அவர்களுக்கு ஒரு பதில் சொல்லி எங்களை எல்லாம் நெகிழ வைத்தார். அளவடியே அதற்கு பிறகு ஒவ்வொரு மாவட்டத்திலும் அந்த வளர்ச்சி பணிகள் மக்களுக்கு போய் சேர்வதில் எந்த அளவுக்கு அதிகாரிகள் வேகம் காட்டுகிறார் என்பதை நான் திருப்பூர் மாவட்டத்தில் நேரடியாக அறிந்தேன். அந்த அளவுக்கு ஒரு நிர்வாகத்திறன் படைத்தவராக என்றும் தலைவர் ஐயா கலைஞருடைய ஒரு அரசியல் வாரிசாக நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் வந்தாரோ, நம்முடைய கழகத் தலைவர் வந்தாரோ, அவரை ஒற்றி இன்றைக்கு அவர் பின்னால் அவருக்கு உறுதுணையாக இந்த நாட்டினுடைய வளர்ச்சிக்கு, மக்களுடைய வளர்ச்சிக்காக இன்றைக்கு கழகத்தையும் அதே நேரத்தில் இளைஞனுடைய செயலராக பொறுப்பேற்று தமிழ்நாடு முழுவதும் சுற்றுப்பயணம் மேற்கொண்டு இன்றைக்கு கழகத்தையும் வளர்த்து வருகிறார். அவர் பல்லாண்டு காலம் வாழ வேண்டும், நம்மை வழிநடத்த வேண்டும், இந்த நாடு வளம் பெற வேண்டும் என்று சொல்லி அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்களை மீண்டும் ஒருமுறை தெரிவித்து வாய்ப்புக்கு நன்றி கூறி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.